ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சித்தார்த் வந்து ராணியை காப்பாற்றுறதுக்காக கோவிலுக்கு பரிகாரம் பண்ண வந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு குட்டி பாப்பா, அதாவது அம்மன் வந்து ஒரு சின்ன பொண்ணு உருவத்தில் வந்து, இங்கே பாரு, ரெட்டை உயிரை காப்பாற்றுறதுக்காக தானே நீ இவ்வளோ பாடுபடுற, நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் பண்ணியேன்னா ரெண்டு பேரும் காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னதும், என் ராணியையும் என் பாப்பாவையும் காப்பாற்றுறதுக்கு நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவோமா, சொல்லுமா, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சித்தார்த் சொன்னதும் உடனே அம்மன் வந்து ஒரு பரிகாரத்தை சொல்கிறாங்க. சித்தார்த்தும் சரின்னு சொல்லிட்டு தலை நிறைய மஞ்சள் தண்ணியை ஊற்றிட்டு அந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பொம்மையை தான் காமிக்கிறாங்க. பொம்மை வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து தடமாறி திரியிறாங்க. அப்படின்னு பார்த்து சிவன் கிட்ட வராங்க. என்னம்மா என்ன பிரச்சனை உனக்கு? உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இங்கே பாருங்க சாமி, என்னோட ஆன்மா வந்து இல்லாமல் போக போகுது, நீங்கள் தான் அதுக்கு ஒரு வழி காட்டணும் அப்படின்னதும் ஒரு பொண்ணோட உடலை வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருமா, நீ நான் சொல்கிற பொண்ணோட உடலுக்குள்ளே போயிரு, அதே மாதிரி உன் ஆன்மா வந்து அந்த பொண்ணு உடலுக்குள்ளே இருக்கும். இப்போது ராணி வந்து கண் முழிச்சு வராளோ அடுத்த நொடி நீ இந்த உலகத்தில் இருக்க முடியாது, உன்னோட உலகத்துக்கு நீ போயிடுவ அப்படின்னதும் பரவாயில்ல சாமி, அதுக்குள்ளே என்னை பழி வாங்கினவங்களுக்கு நான் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னு சிவபெருமான் ஒரு அருள் கொடுக்குறாங்க. அப்போ பொம்மை என்ன பண்ணுதுன்னா ஒரு பொண்ணோட உடம்புக்குள்ளே போயிடுறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தாத்தா வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே தான் வந்து ராணிக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டிலேயே வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் சாவித்திரிக்கு வந்து புதுசாக ஒருத்தி வந்திருக்கா. இப்படி தான் அந்த ராணி வந்தா எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சா, இவ யாரா இருப்பா, வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு 4 பேரும் வராங்க. ஏய் யார் நீ அப்படின்னு போதும், நான் ராணிக்கு க்ளோஸ் ஆனவ, அதான் இங்கே தங்கிட்டு போகலான்னு வந்திருக்கா அப்படின்னு போதும், உன்னை அப்படி பார்த்தா தெரியலையே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்ததுக்கு முக்கிய காரணமே அந்த அப்பாவி பொண்ணை நீங்கள் ஏங்க இங்கே சில பேர் ஏங்க இங்கே இல்லாமல் பண்ணிட்டாங்க. அவங்க கதையை முடித்து பழி வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன், கூடிய சீக்கிரமே அவங்க எல்லார கதையும் முடிய போகுது அப்படின்னதும் இவங்க 4 பேருக்கு தூக்கி வாரி போட்டுறது. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.